ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இது எடப்பாடி டூர் போறாரு, அது சக்சஸ் ஆகுமா எப்படி அதுனா?
சார், இப்போ எடப்பாடியார் தற்சமயத்தில் தமிழகம் முழுக்க டூர் போகிறதோ ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏற்பாடு பண்ணி முதல் கட்ட சுற்றுப்பயணம் 2 நாளைக்கு முன்னால் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கிறப்போ மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வன பத்திரகாளியம்மன் கோயிலிருந்து அந்த ஒரு பிரச்சாரத்தை, முதல் கட்ட பிரச்சாரத்தை துவக்குகிறார். முதல் கட்டத்தை பிரச்சாரத்தை துவக்கிறப்போ கூட்டணி கட்சி உடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் அதில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறதாங்க பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிறாரு, முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அதில் கலந்துக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்தை கூட்டி மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம்ங்கிற ஒரு கோஷத்தை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. தொடங்கினதில் என்னன்னு போய் பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள் தான் அதிகமாக அந்த கூட்டத்தில் தென்பட்டது. ஆனால் அதிமுக கொடி குறைவாக தான் தென்பட்டது. அப்போ பாரதிய ஜனதாக்காரர்கள் அதிமுகவை ஆக்கிரமித்துக் கொண்டார்களா என்ற ஒரு சந்தேகம் அந்த இடத்தில் எழத்தான் செய்கின்றது. எடப்பாடியார் அவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களை பேச அழைப்பதை அழைக்கவில்லை. இவரேதான் தன்னுடைய கருத்துக்களை 2026இல் நாங்கள் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லி பகிரங்கமாக அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் தான் முதல்வருங்கிற கருத்தை வலியுறுத்துறாரு. ஆனால் அமித்ஷா அவர்கள் கடந்த மாதம் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சி அமையும், அதில் யார் முதல்வருங்கிறத அதிமுகவில் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பேரை அவர் முன்மொழியவில்லை. அந்த இடத்துல எடப்பாடி முதல்வர் ஆவாரா என்கின்ற கேள்விக்குறி அந்த இடத்துல வருது. ரெண்டாவது, அண்ணாமலையும் அதே கருத்தை தான் சொல்லிக்கிட்டு வர்றார். இந்த மாதிரி அதிமுக ஆட்சி அமையும், அதில் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத அது பின்னால் தான் தெரிவிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அதிமுகவினுடைய வெற்றிக்கு ஒரு தோல்வியாக தான் இருக்கும். எடப்பாடியினுடைய இந்த பிரச்சாரம் வெற்றியாக இருக்கலாம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற கோஷத்தோடு ஆரம்பித்தா கூட இப்போ தான் முதல் முதல்ல துவங்கி இருக்கிறாரு. அந்த துவக்கத்திலேயே இத்தனை குளறுபடிகள் இருக்குது. இத்தனை குளறுபடி இருந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் இதுக்கு நேர் மாறா திமுகவுக்கு வருவனாமா. திமுகவில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒன்றிணைவோம் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை எடுத்துக்கிட்டு அவங்க ஊருக்குள்ளே போகிறாங்க. அவங்க ஊருக்குள்ளே போகிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்டில் கவுன்சிலரும், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அந்த வார்டில் இருக்கிற முக்கிய கட்சி பொறுப்பாளர்கள் அங்கே போய் ஒன்றிணைவோன்னு ஒரு வீட்டுக்கு ஒரு 10-20 பேர் திமுக காரர் கொடியை கொடுத்துக்கிட்டு அங்கே போகிறாங்க. போனோடனே வீட்டில் 4 பேர் 3 பேர் இருந்தால் நீங்கள் எந்த கட்சியில் இருக்குன்னு கேட்குறப்ப அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த கட்சியில் இருக்கிறேன் பையன் அண்ணா திமுக இருக்கிறேன்னு சொல்கிறப்போ, இனிமேல் குடும்பத்தில் வந்து நீங்கள் 2-3 கட்சியில் இருக்காதீங்க, எல்லாரும் ஒரே கட்சிக்கு வாங்க, அதுக்கு பிறகாக ஒன்றிணைவோன்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, நாமெல்லாம் ஒரே கட்சியில் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி உறுப்பினர் ஃபார்ம் அப்பவே எடுத்து வச்சு கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்களோ 4 பேர் 5 பேர் இருந்தாலும் எல்லாரும் கையெழுத்து போட சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் எழுத சொல்கிறாங்க, அவங்க கையாலேயே ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண வைக்கிறாங்க. அப்படி வச்சிருந்தா தான் மாற்றி எழுதிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும். இதை கையெழுத்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஃபுல்லப் பண்ணுறத பக்கத்தில் இருந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வீடியோவாக பதிவு பண்ணுறாங்க. வீடியோவாக பதிவு பண்ணி அவங்களுடைய தலைமைக்கு அனுப்புகிறாங்க. அப்போது அவங்க ஏற்கனவே நாங்கள் ஒரு 1.25 லட்சம் பேர் உறுப்பினராக 1.25 லட்சம் கோடி உறுப்பினராக இருக்கிறோம், இந்த 2026 வர்றதுக்குள்ளே 2 கோடி உறுப்பினர் சேர்த்தணும்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில், அவரும் அந்த துணை முதல்வர் உதயநிதி அவங்க உத்தரவின் பேரில் இவங்க ஜரூராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் ரோடு ஷோ நடத்திட்டு இருக்கிறார் ஒழியோ கட்சி தொண்டர்களை திமுக மாற உள்ளிறக்கி வேலை வாங்கவில்லை. அதனால அதிமுக காரர் ஏரியாக்கள் போய் திமுக காரர் உறுப்பினரை சேர்த்துறத அதிமுக காரர் வேடிக்கை தான் பார்க்குறாங்களோ இல்லையோ, அந்த இடத்துல வந்து ஒரு மாற்று கருத்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுகவில் வந்து ஊருக்குள்ள போய் பிரச்சாரம் பண்ணி நீங்கள் உறுப்பினரை சேர்த்துங்க அப்படிங்கிற கொள்கையை இன்னும் இது அதிமுக தீவிரப்படுத்தலை. வார்டில் பூத்து கமிட்டி போடுன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் பூத்து கமிட்டி இதுவரையிலையும் சரி வர ஃபுல்லப் பண்ணி கொடுக்கப்படவில்லை. எடப்பாடியாரை பார்த்துட்டு தலைமை கழகத்தில் பாம்புல பார்த்துட்டு யார் யார் பூத்து கமிட்டி கரெக்டாக கொடுக்கலையோ அவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்கிறேன்னு அவரு 10 40 30 40 பேர்த்த பல்வேறு மாவட்டங்களை நீக்கி பார்த்தாரு. நீக்கினாலும் இன்னும் இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் இன்னும் உற்சாகம் அடையவில்லை. உற்சாகம் அடைஞ்சு ஊருக்குள்ளே ஓட்டு சேர்த்தணும், பொதுமக்கள்கிட்ட பேச்சு நமக்கு வாக்கு வங்கி ஏற்படுத்துறதுக்கு அதிமுக தற்சமயம் தவறி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் பிஜேபியும் கூட்டத்தை தான் கூட்டி ரோட்டில் வரணும் கொடி குடிச்சிட்டு போய் அப்படி பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்களும் ஊருக்குள்ளே போய் ஓட்டு சேர்த்துறதுக்கு உண்டான முயற்சி இல்லை. அதுவும் அந்த இடம் வேக்காத்தான் இருக்குது. அதிமுக அந்த இடம் காலியாகத்தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் திமுக கடந்த 2 மாதங்களாக சுறுசுறுப்புன்னு அப்போ ஏற்பட்ட சுறுசுறுப்புல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒன்றிணைவோம்னு சொல்லி திட்டத்தை ஏற்படுத்துறாங்க இல்லையா? திட்டத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் உறுப்பினர்களை சேர்த்தன பிற்பாடு அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு கவனிப்பு கவனிக்கிறாங்க. மக்கள் வந்து அவங்கெல்லாம் வந்து போய் சேர்த்தணும்னு சொல்லி சொன்னாவே எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்களும் உறுப்பினராக சேர்ந்துக்கிறோம். ஏன்னா ஒரு 2-3 வீட்டில் அந்த உறுப்பினர் சேர்த்துறதுக்கூடிய ஆர்வம், அங்கே இருக்கக்கூடிய கவனிப்பு எல்லாம் பார்த்துட்டு நாமே அங்கேயும் இருக்கோம், நம்ம மற்ற கட்சிக்கார் யாருமே வரல, இவங்க தான் முதல்ல வந்தாங்க, அதனால் வந்து இவங்க அப்படி அந்த திமுகவுக்கு உறுப்பினராக சேர்றாங்க, விருப்பப்பட்டே சேர்றாங்க. இதில் வந்து அண்ணா திமுகவோடு இருக்கலாம். அண்ணா திமுக ஒரு போய் கேட்டால் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க எங்கள் கட்சிக்காரர் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட எழுதி கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அண்ணா திமுகவில்னு செயல்படலை, அதனால் திமுகவிலே சேர்றாங்க. இப்போ திமுகவில் அடுத்த மாதத்துலேருந்து என்ன பண்ணாங்கன்னு ஒரு 15 நாள் கழித்து மீண்டும் ஒரு 1.25 கோடி ரூபாய், 1.25 கோடி நபர்களுக்கு மகளிர் உரிமை வழங்கு திட்டத்தை தீவிரமாக செயல்படுத்த போகிறாங்க. இதுக்கு முதல்ல ஃபார்ம் வந்து நியாய விலை கடையில் கொடுக்கலாமா, அந்த இந்த கடையில் கொண்டு கொடுத்து பண்ணலாமா, இ-சேவை மையத்தில் பண்ணலாமான்னு பல்வேறு திட்டத்தை அவங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணி இது எப்படி கொடுத்தாலும் மக்கள் மத்தியில் தவறாக போயிடுச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு வீடுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு படி ஃபார்ம் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி அதுக்கு நிறையா பேரை படித்த இளைஞர்களை வந்து தயார்படுத்தி வச்சுட்டாங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஃபார்மை கொடுங்க, அந்த வீட்டில் மகளிர் உரிமை தொகை வாங்காத இருக்கவங்களை வாங்குங்கன்னு சொல்லி அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுல வந்து இப்போ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. முன்ன கார் வச்சிருக்கவனுக்கு பணம் கிடையாது 1000 ரூபா, இப்போ கார் வச்சிருந்தா கொடுக்கலான்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இன்னொரு இதில் ஒரு உதவித்தொகை வாங்கினா அப்போ அவங்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. குடும்பத்தில் வேற ஒருத்தர் வாங்கிட்டு இருந்தா இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ குடும்பத்தில் அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் உங்கள் பேரில் எதுவும் பணம் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு உரிமை தொகை கொடுக்கலான்னு அந்த உரிமை தொகையை கொடுக்கக்கூடிய சட்ட திட்டத்தை மிக நன்றாக தளர்த்தி வைத்திருக்கின்றார்கள். அதனால எப்போ ஃபார்ம் வரும்னு சொல்லி திமுக காரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்குறப்போ 1.25 கோடி பேர் உறுப்பினராக சேர்த்து சொன்னாங்கன்னாக்கா ஏற்கனவே 1.25 கோடி பேர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்க. அது பல்வேறு கட்சி இருக்கும். ஆனால் 75% அதில் வந்து திமுக ஆதரவாக தான் ஓட்டு போடுறதுக்கு இருப்பாங்க. இப்போ ஒரு 1.25 கோடி பேர் கொடுத்தாக்கா எல்லா கட்சியும் வாங்குவான். பிஜேபியில் இருக்கிற வாங்குவான், திமுகவில் வாங்குவான், அண்ணா திமுகவில் வாங்குவான், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை எல்லா கட்சியிலும் வாங்கினாலும் ஆனால் அதிகப்படியாக அறுவடை செய்ய போகின்றவர்கள் திமுக காரர்கள் தான். இப்போ 1.25 கோடி உறுப்பினரை சேர்த்துறதுலையும் மகளிர் உரிமை கூட அது ஒரு 75% அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஏற்கனவே கொடுத்ததுல 75%, இப்போ கொடுக்க போதில் 75%. அப்போ அவங்களுக்கு 1.5 கோடி பேரை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு 1 கோடி பேர் ஓட்டு போட்டால் அவங்க தான் மெஜாரிட்டியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தமிழ்நாட்டு நிலவரம் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்குது. அதிமுக இன்னும் சுணங்கித்தான் இருக்குது. அதிமுக வந்து இந்த ரோடு போகிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஊருக்குள்ள போய் பிரச்சாரத்துக்கு ஏற்பாடு பண்ணால் மிக நன்றாக இருக்கும். இது எடப்பாடி அவர்கள் செய்ய தவறி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் முதல் முதல் ஆரம்பிக்கிறார் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பச்சை தாமித்தாவை ஆரம்பிக்கிறார் அவர். ஆனால் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவராக கருதப்பட்டிருக்கின்ற கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கவில்லை. இதனால் எல்லா மீடியாவும் செங்கோட்டையன் ஏ வல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இன்னும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உடன்படாம முரண்பட்ட கருத்தோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட விட்டுட்டாங்க. இப்போ ஏற்கனவே செங்கோட்டையனுக்கும் பழனிசாமி அவர்களுக்கும் இருந்தக்கூடிய பிரச்சனை ஆறி போய் இருந்ததை இப்போ மறுபடியும் தூண்டி விட்டுட்டாங்க. இன்னொரு இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், கோயில் சார்பில் திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கோயில் இருக்கக்கூடிய பணத்தில் கல்லூரி பள்ளிகள்லாம் கட்டி அவங்களுக்கு படிக்க வைக்கலாம்னு சொல்லி சொன்னால், இது எடப்பாடி அவர்கள் அதை தவறுங்கிற கருத்தில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது படிக்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க. அந்த கோயிலினுடைய பணத்தை பல்வேறு இது பண்ணக்கூடாதுங்கிறக்காக வேண்டி ஒரு கல்விக்கு கொடுக்கறதுக்கு அந்த முயற்சி பண்ணி திமுக கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ குளத்தூரில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு இடத்துல அந்த கோயில் இருக்கக்கூடிய வருமானத்தை கல்லூரி கட்டுறதுக்கும் பள்ளிக்கூடம் கட்டி அதுக்கு உதவி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அதை எடப்பாடியார் அவர்கள் வந்து அதை வந்து தவறுங்கிற நோக்கத்தில் சொல்லிட்டு இருக்கிறத பார்த்தா அது அது அதிமுகவுக்கு ஒரு இதுதான். அவ படிக்க வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான், குடிக்கவும் வைக்கிறான், படிக்கவும் வைக்கிறான். ஆனால் இருந்தாலும் படிக்க வைக்கிறதுக்கு பண்ணுறது எடப்பாடியார் வேண்டாங்கிற சூழலில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா அதிமுகவுக்கு தற்சமய ஓட்டு வங்கி மிக குறைவாக இருக்கின்றது. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். அதிமுக தொண்டர்களும் அதிமுக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மந்திரிகள், தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தீவிரமாக ஆராய்ஞ்சு தொகுதியை போய் ஏற்பாடு பண்ணணும். பிஜேபியும் அதிமுகவும் இதர கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த ஏரியாவில் எங்களுக்கு ஒரு நாங்கள் எங்கள் கேண்டிடேட்டை நிறுத்திக்கிறோன்னு சொல்லி சொன்னால் அப்போ அதிமுக ஆளை போய் தயார் பண்ணணும். அதே மாதிரி பிஜேபி நிற்கிறதுனாலும் பிஜேபிக்கு செல்வாக்கான உடனே அவங்களும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா வச்சுருக்கிறாங்க. அந்த தொகுதியில் வந்து அவங்க அவங்க கட்சியில் யாரை நிறுத்துறாங்கன்னு சொல்லி சொன்னாங்களோ ஒரு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணி ஊருக்களை வந்து அந்த அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போகிற அளவுக்கு போகணும். இதுவரையிலும் யாருமே போகவில்லை. இது அதிமுகவுக்கு பின்னடைவு தான் ஏற்படுத்தும். இன்னும் நன்றாக செயல்படாவிட்டால் 2026 அதிமுக வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறிதான். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.